சாப்பிட்டீங்களா பாட்டி? சாப்பிட்டீங்களா? இப்போதான் வந்தீங்களா? எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து? பெரும்பாக்கமா? ஆ ஆ ஆ. அந்த ஊரா? ஆ ஆ. சாப்பிடலையா காலையிலேருந்து? இப்போதான் சாப்பிட்றீங்க? ஆ, சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது கேட்கல. ஆ, கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, பார்க்க போகணும் திரும்ப. ஆ ஆ. மருந்து இல்லையா? சரி, இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க, என்னால் முடிஞ்சது. மருந்து ஏதாவது வாங்கிக்கோங்க. ஆ, சரி சரி, நான் போயிட்டு வரேன். ஆ, சாப்பிடுங்க நீங்கள். உங்ககிட்ட கேட்டேன், சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன்.
ஆமாம்மா.
ஆ, நீங்கள் சாப்பிட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதனால தான்.
வாங்க போகிற ஹோட்டலில் இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு.
வாங்க போகிறீங்களா? ஆ. ஆ ஆ, எனக்கு இருக்கு. ஆ.
ஆ,
வச்சுங்க. சரி, வரேன், போயிட்டு.
சரி, பார்த்து.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதமா? போதுமா? ஆ, அந்த காசு வச்சுக்கோங்க. ஆ, என்கிட்ட சாப்பாடு இருக்காதான் கேட்டேன் உங்ககிட்ட. சாப்பிட்டேன்னு சொன்னீங்களே. சரி, போயிட்டு வரேன் ஐயா. போயிட்டு வரேன். அதான் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
पानी, पानी।
हिंदिया? पानी होना क्या? हेलो, ये पानी भी रख लो. இன்னும் சாப்பிடலையா நீங்கள்? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. क्या खाए?
खाया कि ना, पानी भर।
पानी बस। क्या खाए सुबह?
खाना खाया है, आया था ना।
हाँ।
तीन चार मील खाया था।
तीन चार?
हाँ, तीन चार चावल खाया है और नमक को गोला होता ना, ये खाया है।
खाए क्या?
हाँ, और एक चीज और खाया था।
हाँ।
तीन मील।
तीन खाए, ठीक है। हेलो, ये पैसा पकड़ो, आता हूँ। हाँ, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க. அதான் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
போதுமா, இன்னும் வேணுமா? ஆ? இது உங்களுது தானே ரிக்ஷா? ரிக்ஷா உங்களுதா? ஆ. யாராவது வராங்களா சவாரி? யாராவது வராங்களா?
இல்லைண்ணா, மீன் சவாரி இல்லை.
ஆமாம், ஆமாம், ஆமாம். மீன், மீன். அது போட்டு அப்படியே இங்கே இருந்து, இதுலேயே இருந்துருவீங்க. எங்கேருந்து வரீங்க?
நான் வெளியூர்.
எந்த ஊர்?
தருமபுரி.
தருமபுரியா? அங்கேருந்து வந்துட்டீங்களாங்க? சரி, சரி. பாட்டி, சாப்பாடு வேணுமா? வரேன் பாட்டி, போயிட்டு வரேன் பாட்டி. இங்கே தான் இருப்பீங்களா எப்பயுமே? இங்கே தான் இருப்பீங்களா? சரி. ஆ? இல்லை, இல்லை, வந்தேன்னா சாப்பாடு கொடுத்தான் கேட்டேன். இங்கே தான் இருப்பீங்களான்னு. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆ, சரி, போயிட்டு வரேன். தாத்தா, சாப்பிட்டீங்களா? ஆ, வாங்க. சாப்பிடுங்க, நான் வரேன். போயிட்டு வரேன். தாத்தா, சாப்பிட்டீங்களா? தாத்தா, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, போயிட்டு வரேன் தாத்தா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதமா? போதுமா? ஆ, அந்த காசு வச்சுக்கோங்க. ஆ, என்கிட்ட சாப்பாடு இருக்கு, அதான் கேட்டேன் உங்ககிட்ட. சாப்பிட்டேன்னு சொன்னீங்களே. சரி, போயிட்டு வரேன் ஐயா. போயிட்டு வரேன்.